Happy Sabbath. இன்றைக்கி நம்ம ஊழிய அறிக்கையில் வந்து தென் கொரியா நாட்டிலேருந்து யூஜின் அப்படின்னு ஒரு பெண்மணி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பெண்மணி வந்து முக்கியமாக அந்த அந்த பெண்மணிகிட்ட இருக்க கேரக்டர் என்னென்னா, அவங்க அம்மாவுக்கு கீழ்ப்படிவா. யூஜின் வந்து ஒம்பது வயசாக இருக்கும் போது அவங்க அம்மா வந்து ஒரு புக்கு தராங்க. அந்த புக் என்னென்னா ஸ்டெப்ஸ் டு கிரைஸ்ட் புக் வந்து கொடுக்குறாங்க. இந்த புக்கை கொடுத்து உனக்கு படிக்க பிடிக்கும்ல, இந்த புக்கை நீ படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு கீழ்ப்படிகிறதால யூஜினும் படிக்க ஆரம்பிக்கிறான் அந்த புக்கை. அந்த புக்கு வந்து கொரியன் இங்கிலீஷ் ரெண்டும் கலந்து இருக்குது. அந்த புக்கு கொரியன் இங்கிலீஷ் கலந்து இருக்கிறதால அவங்க அம்மா வந்து யூஜின் வந்து இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆர்வப்பட்டால் தான் அந்த புக்கை கொடுக்குறாங்க. ஆனால் யூஜினுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அதனால் ஒரே வாரத்தில் வந்து தான் கிடைக்கிற டைம், பஸ்ஸில் போயிட்டு வரும்போது, லஞ்ச் பிரேக்கில் இருக்க டைம், அதை வச்சு அந்த ஒரு வாரத்துலேயே அந்த ஃபுல் புக்கையும் படித்து முடிச்சிடுறா. கொரியன் இருக்கிறத மட்டும் படித்து முடிக்கிறான். அவளுக்கு வந்து அந்த புக்கில் படித்ததில் வந்து அவளுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவள் மனசுக்குள்ள ஒரு சின்னோண்டு தாக்கம் என்னென்னா, ஞானஸ்தானம் பெறணும் அப்படின்னு ஒரு தாக்கம் இருக்குது. அந்த தாக்கத்தினால அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறா, இந்த மாதிரி நான் ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்கிறா. அவங்க அம்மா வந்து நீ பதிமூணு வயசு ஆனதுக்கப்புறம் அந்த ஞானஸ்தானம் எடுத்துக்கலாம், இப்போ உனக்கு வயசு ஒம்பது ஆகுது, நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவள் வந்து அந்த ஞானஸ்தானம் பற்றி பேசவும் இல்லை. அவங்க அம்மாட்ட சரி சரி அப்படின்னு சொல்லி போயிடுறா. டைமும் ஆகுது. அவள் வந்து ஞானஸ்தானம் பெற வயசு வரப்போகுது. அப்போ வந்து அவளுக்கு ஒம்பது வயசுல இருந்த தாக்கம் வந்து இப்போ ஞானஸ்தானம் பெற வயசில் வந்து தாக்கம் இல்லை. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தாக்கம் ஞானஸ்தானம் இருக்கிறா. அது ஃபோர்டீன் இயர்ஸில் வந்து நான் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்டியன் இல்லாத நண்பர்களோட நிறையா நேரம் செலவு பண்ணுறா. அவங்க பழக்க வழக்கத்துக்குள்ளார போகிறா. கிறிஸ்துவ எழுது படி படியாக அவரோட ஆசை இதெல்லாம் குறையுது. அவள் சர்ச்சுக்கு போகிறதே சில சமயம் நிப்பாட்டிடுறா. சர்ச்சுக்கு போக சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுறா. அதுக்கப்புறம் ஒரு சம்மரில் வந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. மீட்டிங் அப்போ வந்து அவள் வந்து சர்ச்சோட ஊழியர் வந்து அவளை கூப்பிட்றாங்க, நீ வந்து ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளும் முன் வந்து செய்கிறா. அவளுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னென்னா, அந்த மீட்டிங்கில் ட்ராக்ஸ் கொடுத்து மற்ற இளைஞர்கள்லாம் அந்த மீட்டிங் கூப்பிடணும். அவள் அது மாதிரி ட்ராக்ஸ் கொடுத்து எல்லா இளைஞர்களையும் கூப்பிட்றா. ஃபஸ்ட்டு நாள் வந்து அவள் கூப்பிட்ட யாருமே வரல. செகண்ட் நாள் வந்து எல்லாருமே வராங்க. அவளுக்கு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தா அந்த ஊழியர் வந்து அவள் ஏமாற்றத்துக்காண்டி ஜெபிச்சார். ஃபஸ்ட்டு நாள் ஜெபிச்சதால் செகண்ட் நாள் அவள் கூப்பிட்ட எல்லாருமே மீட்டிங்க்கு வராங்க. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அவள் நெஞ்சில் வந்து உடஞ்சி போன நெஞ்சில் துளிர் விடுது. அதுக்கப்புறம் மீட்டிங் நடக்கும் போதே மழை பெஞ்சி மீட்டிங் கெடுக்க ஆர கெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே யூஜின் வந்து முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணுற மாதிரி மழை போகணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணுறா. ப்ரேயர் பண்ண உடனே மழை நின்று போச்சு. அவள் மனசில் இன்னும் வளருது. அதுக்கப்புறம் அவள் வந்து மீட்டிங்கும் முடியுது. மீட்டிங் முடியும் போது அவளுக்கு வந்து இது ஸ்டெப்ஸ் டு கிரைஸ்டில் வந்து புது எடிஷன் ஒன்று கிடைக்கிது. அந்த புக்கை எடுத்துக்கிறா. அந்த புக்கை எடுத்துகிட்டு அவள் வீட்டுக்கு போயிடுறா. அப்புறம் ஆட்டம் சீசன் வருது. ஆட்டம் சீசனில் வந்து அவள் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலுக்கு போகிறா. அந்த ஸ்கூலில் வந்து புதுசாக இருக்குது எல்லாமே. அவள் திருப்பி போகும்போது அந்த ஸ்கூலில் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து அந்த புக்கை உட்காந்து படிக்கிறா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவள் வந்து நைன் ஒம்பது வயசில் இருக்கும்போது கொடுத்த புக்கை ஒரே வாரத்தில் முடிச்சிட்டா. ஆனால் இப்போ வந்து அந்த புக்கை வந்து ஒரு வாரத்தில் ஒரு அத்தியாயம் தான் படிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறா. அவள் வந்து ஒரு சாட்சி கொடுத்துருக்கா, அந்த மாதிரி அந்த புக்கை படிக்க படிக்க எனக்கு வித்தியாசமாக தான் இருக்குது, ஃபஸ்ட்டு படித்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறா. இதில் நம்ம என்ன பாடம் கற்றுக்குறோம்? இளைஞர்கள் வந்து ஊழியத்தில் வந்து பயன்படணும். நம்ம சர்ச்சு ஊழியத்தில் இளைஞர்கள் பயன்படணும். அது மாதிரி எலன் ஜி ஒயிட் அம்மையார் புக்ஸை வந்து நம்ம வந்து பொறுமையாக நிதானத்தோடு படிக்கணும், வேகமாக படிச்சுட்டு போகக்கூடாது. ஆமீன்.